இந்த ஏற்காடு குரூப் ட்ரிப்புக்கு பிளான் பண்ணுறேங்க. எத்தனை டைம் பிளான் பண்ணாலும் சொதப்பலாகவே முடியும்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
Don't வரிங்க, we are with you. உங்கள் பள்ளி, கல்லூரி, உறவினர்களோட சேர்ந்து பிளான் பண்ணும் குரூப் ட்ரிப்பை எங்கள் DM HOLIDAYS-ஓட திட்டமிடுங்க. சேலம் ஜங்ஷனில் பிக் பண்ணி மறுபடியும் சேலம் ஜங்ஷன்லேயே ட்ராப் பண்ணுற வரைக்கும் A to Z உங்கள் தேவையை நாங்கள் பூர்த்தி பண்ணுறோம்.
அத்தாரு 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 உத்தாரு உத்தாரு காட்டாதே உத்தாரு அத்தாரு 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 உத்தாரு உத்தாரு காட்டாதே உத்தாரு எல்லாமே இனிமேல் நல்லாதான் நடக்கும். பட்டாசு சும்மாவே கொளுத்தாம வெடிக்கும்.
இப்படி ஒரு மகிழ்ச்சியான ட்ரிப்பை உருவாக்க நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தாங்க. உங்கள் ட்ரிப்பு பிளான் பண்ணுங்கள், அந்த ட்ரிப்பை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கொட்டேஷன் அனுப்புவோம். அந்த கொட்டேஷனில் உங்களுக்கு தரக்கூடிய ப்ரொவிஷன் எல்லாமே நான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த கொட்டேஷன் உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஓகே அப்படிங்கிற வார்த்தை வந்தால் போதும், உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ட்ரிப்பை நாங்கள் உருவாக்கி தரோம்.